சிந்து இன்டர்நேஷனல் பள்ளி மற்றும் எங்களது கோவை நோய் சிறப்பு மருத்துவ மையம் ராம்நகர் மற்றும் எங்களது ரோட்டரி கிளப் இன்டர்நேஷனல் எங்களது கோயம்புத்தூர் சாய் சிட்டி இணைந்து நடத்தும் இந்த பல்துறை சிறப்பு மருத்துவ முகாம் இங்கே யாரெல்லாம் பயனாளிகள் என்றால் இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான கண் பரிசோதனை பல் கேரிங் மற்றும் குழந்தை நல பரிசோதனைகள் மற்றும் பெரியவர்களுக்கும் இருதயம் சர்க்கரை ரத்தக் கொழிப்பு அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கும் கண் பரிசோதனையும் பல் பரிசோதனையும் மற்றும் பொது மருத்துவ பரிசோதனையும் இங்கு செய்யப்படுகிறது கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒரு அறுநூறுல எழுநூறு மாணவர்களும் கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு அவருடைய பெற்றோர்களும் மற்றும் இங்கே நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்குமே இந்த பல்துறை சிறப்பு முகாம் நடைபெறுகிறது இந்த முகாமை எங்களது ரோட்டரியஸ்ட் கவர்னர் அண்ட் இந்த பள்ளியுடைய தாயாளர் ரோட்டரியன் கமலேஷ் ரகேஜா அவர்களும் எங்களுடைய ரோட்டரி சாய்ஸினுடைய பிரசிடென்ட் டாக்டர் பால்துறை அவர்களும் எங்களுடன் இணைந்து இந்த பள்ளியினுடைய பிரின்சிபல் மேடம் அவர்களும் இணைந்து இந்த முகாமை நடத்தி ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் இந்த முகாமிலே சீனியர் பீடியாட்ரிஷியன் டாக்டர் ஜலீல் அகமது சார் அவங்க வந்திருக்காங்க மற்றும் டாக்டர் கோஷல் ராம் கண் மருத்துவர் மற்றும் இந்திய மருத்துவ சங்கத்தினுடைய வரும் தலைவர் மற்றும் டாக்டர் சுவாதிகா மகளிர் மற்றும் மகப்பேறு மருத்துவம் மற்றும் டாக்டர் அபிமயா பல் மருத்துவர் அவருடைய குழுவினர்களும் ஹரிபிரசாத் இசை ஹியரிங் ஏட் சென்டர் அவருடைய குழுவினரும் இன்று பரிசோதனை செய்ய உள்ளனர் இந்த முகாம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி